Hi friends, welcome back to my channel. This is Latha. Friends, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், வெண்டைக்காய் சாப்பிடுங்க உங்கள் மூளை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே இது வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிது. ஸோ நல்ல நம்மளுக்கு மூளை ஆரோக்கியமாக வேலை செய்யணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கணும். இந்த வெண்டைக்காயில் நாம் நிறைய சத்துக்கள் இருக்குது. முதல்ல நம்ம என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை வந்து முதல்ல எடுத்து தனித்தனியாக பாருங்கள். ஏன்னா சில சமயம் வந்து அந்த வெண்டைக்காய் கூடயே அழுகுன மாதிரி சில வெண்டைக்காய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வெண்டைக்காயை கவரில் வாங்கினீங்கனாலும் இல்லை நீங்கள் மொத்தமாக அள்ளி போட்டு ஒரு கிலோ 2 கிலோ வாங்கினீங்கன்னா கூட முதல்ல காய்கறியை நல்லா பிரித்து பாருங்கள். நிச்சயமாக அதில் சில அழுகின காய்கறி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு எடுத்து வெளியில் செடியோ தோட்டத்தையோ நீங்கள் போட்டுருங்க. இப்போ நான் வெண்டைக்காயை ஒரு 10 வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். எனக்கு நல்லா இலசான வெண்டைக்காய் நல்லா அழகாக கிடச்சிது. ஸோ அந்த வெண்டைக்காயை எடுத்து நான் நல்லா அலசி அதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சில சமயம் நான் அதை தொடச்சி கூட எடுத்து வச்சுப்பேன் நல்ல காட்டன் துணியில். ஏன்னா தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா நாம் சீக்கிரமாக வெண்டைக்காயை வதக்கிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும் சமைக்கும் போது. ஸோ ஆஸ் யூஷுவல் தான் எப்போவுமே குழம்பு தாளிக்கிற மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம். ஏன்னா காரக்குழம்புனால உடம்பு சூடாக இருக்கும் புளி ஊற்றுறதுனால. அதுக்கு கொஞ்சம் சீரகம் போட்டு கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அடுத்து வெங்காயத்தை நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. பூண்டு நான் உரித்து நான் முழுசாக தான் போட போகிறேன். பொரியலுக்காக இருந்தால் தான் நான் தட்டி போடுவேன். குழம்புல எப்போவுமே நான் முழுசாக தான் போடுவேன். ஏன்னா எனக்கு அப்படி போட்டால் தான் பிடிக்கும். வீட்லேயும் அப்படி தான் போடுவேன், அவங்களும் அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ அதை நான் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிட்டேன். எப்போவுமே கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு பிஞ்சாக அதான் பிஞ்சுனா எப்படின்னா ஒரு சிட்டிகை அளவு உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது முதல்ல போட்ட வெங்காயத்துக்கும் இப்போயும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நாட்டு தக்காளி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நான் வெண்டைக்காயை நல்லா அலசி தொடச்சி வெண்டைக்காயை நான் போட்டு இந்த வெங்காயத்து கூடயே நல்லா நான் வதக்கிக்க போகிறேன். வெண்டைக்காய் அந்த பச்சை கலர்லேருந்து கொஞ்சம் சுருங்கி உங்களுக்கு குழம்புக்கு நல்லா அழகாக சூப்பராக வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கைவிடாமல் நீங்கள் வதக்குங்க. பக்கத்துலேயே இருந்து நீங்கள் செய்யுங்க. ஸோ வெண்டைக்காய் நல்லா வதங்கின உடனே தக்காளியும் எடுத்து நீங்கள் போட்டு வதக்குங்க. அந்த வெங்காயத்தோடைய ஒயிட் கலரு, வெண்டைக்காயோடைய க்ரீன் கலரு, அதே மாதிரி தக்காளியோடைய சிகப்பு கலரு, பூண்டோட வெள்ளை கலரு, இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் குழம்பு பார்க்குறதுக்கே. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. வெண்டைக்காயில் விட்டமின்ஸு, கார்போஹைட்ரேட்டு, புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பைட்டோகெமிக்கல்ஸ், அப்பாடா இவ்வளோ சத்து நிறைய இருக்குது. நிறைய சத்துக்கள் இருக்குது. மூளை வளர்ச்சிக்கு உதவுது. அதே மாதிரி வெண்டைக்காயை ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம குடித்தா கூட நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த வெண்டைக்காயை உணவுகளில் சேர்த்துக்கிறது நல்லது. கல்லீரலுடைய வளர்ச்சிக்கு, உடலுடைய ஆரோக்கியத்துக்கு நம்மளுக்கு உதவுது. இதில் ஒரு புரோட்டீன் மற்றும் பெக்டின் அப்படின்ற ஒரு கோந்து பொருள் இருக்கிறதுனால இந்த வெண்டைக்காயை நம்ம சாப்பிட்றதுனா உடல் ஆரோக்கியம் கிடைக்கிது. எப்போவும் மாதிரி தான் துளி மஞ்சள் தூள், மிளகாய் தூள் உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா நீங்கள் கொதிக்க வைங்க. கவனமாக பார்க்கணும். நான் மிளகுத்தூள், அதே மாதிரி இந்த மஞ்சள் தூள், உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிருக்கேன். நான் இதில் புளி தண்ணி விடுவேன். ஏன்னா எப்போவுமே காய்கறி நல்லா வெந்த பிறகு தான் புளியை ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் புளியை ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் காய் வேகவே வேகாது. அதனால் நல்லா கொதி வரட்டும்னு பார்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எப்படி சவுண்டு வருது பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சவுண்டு. உண்மையிலே குழம்பு கொதிக்கிறது வாசனையாக இருக்குது. நம்மளுக்கே ஆசையாக இருக்கும் அதை பார்க்கும்போதே. இப்போது குழம்புக்கு நான் ஏற்கனவே முதல் வேலை குழம்பு வைக்க போகிறேன்னா முதல்ல நான் காய் எடுக்கிறேனோ இல்லையோ புளியை நான் ஊற வச்சுடுவேன். புளியை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நல்ல தண்ணியில் நான் ஊற வச்சு தண்ணியை நல்லா புளியில் கரைச்சிட்டு நான் லைட்டாக மேலோட்டமாக அந்த ஓடு அதெல்லாம் எல்லாமே நான் வந்து புளியை ஊற்றிடுவேன். எப்போவுமே கடைசியாக தான் நான் பெருங்காயத்தூள் போடுவேன். அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி மறக்காத போடுங்க. சாதம் வடித்தாச்சு. அதே மாதிரி என்கிட்ட முருங்கைக்கீரை பூவோட கூட்டு இருந்துச்சு. காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பூ கூட்டு, அதே மாதிரி வெண்டைக்காய் காரக்குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா இந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல், அந்த வெண்டைக்காயோடைய காம்பு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் செடியில் போட்டுருங்க. Tata, bye bye, take care friends. Subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள்.